கொடுக்கக்கூடாத பொருட்கள் பற்றி பார்ப்போம். செவ்வாய்க்கிழமையில் புதிய வீட்டை வாங்கக்கூடாது. பூமி பூஜை செய்யவும் கூடாது. மீறி செய்தால் பண இழப்பு ஏற்படும். குடும்பத் தலைவருக்கு உடல் ஆரோக்கியம் பாதிப்படையும். கருப்பு நிறத்தில் ஆடைகளை வாங்கவே கூடாது. இது மாங்கல்ய தோஷ வினைகளை ஏற்படுத்தும். இரும்பு பொருட்களை வாங்கினால் அசுபகமாகவும் நிதி நெருக்கடியையும் ஏற்படுத்தும். கண்ணாடி பொருட்களை வாங்கினால் பண இழப்பும் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளும் ஏற்படும். செவ்வாய்க்கிழமையில் புதிய பொருட்களை வீட்டிற்கு கொண்டு வரக்கூடாது. அதிலும் திருமணம் முடித்த பெண்கள் அழகு சாதன பொருட்களை வாங்கினால் திருமண வாழ்க்கை பாதிக்கும். பாலில் செய்யப்பட்ட எந்த இனிப்புகளையும் வீட்டிற்கு வாங்கக்கூடாது. இது வீட்டில் பண இழப்பையும் அமைதியின்மையையும் ஏற்படுத்தும். இந்த நாளில் மது அருந்தவும் இறைச்சி சமைக்கவும் கூடவே கூடாது. அதுபோல வீட்டிற்கு வாங்கவும் கூடாது. இதனால் வீட்டில் நோய்வாய்ப்பட நேரும், பண இழப்பும் ஏற்படும். வெங்காயம் மற்றும் பூண்டுகளையும் வாங்கக்கூடாது.